நமது கோவை மாநகரிலே ஒருபால் திருமகள் நகரிலே பன்னிரண்டு நாட்களாக அருள்பாலித்து வரக்கூடிய ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி மகோன்னத வைபவமானது அதிகாலை மங்கள இசையோடு வேதபாராயணம், விசேஷ ஹோமங்கள், மூலமந்திர யாகங்கள், அபிஷேகங்கள், ஆராதனைகளால் நடைபெற்று இப்பொழுது நமது நகரிலே அருள்பாலிக்கூடிய செல்லப்பிள்ளை விநாயகர் பெருமானுக்கு ஆயிரத்தெட்டு அர்ச்சனை என சொல்லக்கூடிய சகஸ்ர நாமாவளி நமக்கெல்லாம் ஒரு பெயர் உண்டு.
முடிச்சிருங்க. எந்த ஒரு சங்கடமும் எந்த ஒரு சோர்வும் இருக்காது. ஏன்னா சாதாரண விபூதிக்கும் சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ண விபூதிக்கும் ரொம்ப வைப்ரேஷன் உண்டு. இந்த அர்ச்சனை பண்ணி உடனே உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு விநாயகர் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாரும் இரு கரங்கள் கூட்டி விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கிங்க.
ஓம் லம்போதரம் சியாமணிகம் கணேசம் குடாரமக்ஷஸ்ரஜமோதகாभ्यां ஷலட்டிகேதந்தே மதகராभ्यां வாமேதராभ्यां ததானமீடே.
அந்த அக்ஷத புஷ்பத்தை இரண்டு கையில பிடித்து கொண்டு ஐந்து விநாயகர் கொட்டிக்கிங்க.
ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. ஆள்காட்டு விரல், நடுவிரல் உள்ளங்கையினால் மூடிக்கொண்டு கெட்டை விரல் மோதிர விரலால் மூக்கு நுனியை பிடிச்சிக்கிங்க. ஓம் பூம் புவ சுவ மகாஜனஹ தவா ஓம் சத்யம் தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத்.
இரண்டு காதுகள் போடுவீங்க.
ஓம் ஆபோ ஜோதிடோ அமிர்தம் பிரம்ம பூர்புவஸ்வரா பவம்.
வலது தொட மேலே இடது கை கீழே வைத்து வலது கையால போடுவீங்க.
அஸ்ய யஜமானஸ்யாஹ மகாதேவாய ததைவ லக்னம் சிதனம் ததேவாஹ தாராபலம் சந்திரபலம் ததேவாஹ வித்யாபலம் தெய்வபலம் ததேவாஹ கௌரீபதேதே கணபதிபதேதே அங்கிரீகம் ஸ்மராமி.
நான் சொல்லக்கூடிய இந்த சங்கல்பத்தை நான் சொல்லுவேன், திருப்பி அதை சொல்லுவேன்.
சிவ சிவ சம்போ ஆக்னேய பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிராமணः திவ்ய
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை வங்கன் திரு ஆலவாயன் திருநீரே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதன் தருவது நீரு, துன்பை தவிர்ப்பது நீரு, போத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாய திருநீரே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரம இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாய திருநீரே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானந்தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேணன் தருவது நீரு, திரு ஆலவாய திருநீரே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, வந்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாய திருநீரே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அறுத்தமதாவது நீரு, அவலம் அறுப்பது நீரு, வருத்தந்தணிப்பது நீரு, வானம் அழிப்பது நீரு, பொருத்தமதாவது நீரு, புண்ணியர் பூசும் வெண்ணீரு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாய திருநீரே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எகிலது வட்டது நீரு, விருமைக்கும் உள்ளது நீரு, பகிலப்படுவது நீரு.